அன்னை அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ மாருதி கான சபா இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் தீபாவளி திருவிழா கோவை ஆர்.எஸ். புரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மாருதி கான சபா அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்வினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் டிஎஸ்பி மற்றும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவர் ஆர். வெள்ளியங்கிரி, Naalaiya Pozhudhu தினசரி நாளிதழின் ஆசிரியர் மற்றும் தேசிய லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு குழு மாநில அமைப்பாளர் அருண்குமார், கோவை மாவட்ட பேக்கரி உரிமையாளர் நலசங்கம் அரோமா ஆர். பொன்னுசாமி, எலும்பு முறிவு மூட்டு மாற்று மற்றும் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை நிபுணர் doctor Lenin Babu, Calcutta pipe fittings and co நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் பட், பவளம் ஜுவல்லர்ஸ் நிர்வாக இயக்குநர் Leo S Sungath, Silver Crown group of companies நிர்வாக இயக்குநர் ஜெகன், காந்திபுரம் ஸ்ரீ முருகவிலாஸ் ஒரிஜினல் பெரிய லாலா கார்னர் ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குநர்கள் மாரியப்பன் மற்றும் ரகு, முருகதாஸ் எலக்ட்ரோ பிளேட்டிங் ஒர்க்ஸ் நிர்வாக இயக்குநர் முருகதாஸ், மூன்று கம்பம் நெல்லை முத்துவிலாஸ் ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குநர் சுப்பிரமணியன், எலக்ட்ரோ இந்தியா நிர்வாக இயக்குநர் மனோகரன், கோவை மாவட்ட திரைப்பட நடிகர்கள் சங்கம் தலைவர் R A. Sriman Sundaram, Metro City நிர்வாக இயக்குநர் முரளி, குட்டி ஸ்டோரி பிக்சர்ஸ் தயாரிப்பாளர் புவனேஷ் சின்னசாமி, முருகன் அடிமை A. Rajaram, Majestic Travels and Sports P. Jaishankar, National Insurance Company தலைமை வணிக மேலாளர் திருமதி மகாலட்சுமி, Vallal Ramachandran Perumal, gorgeous designer Divya, Cherry Blossom boutique Chitra Devi, Tata Swetha Gajendran, பல் மருத்துவர் doctor Yuvaraj, Iconic Optics Deepa Premkumar, Dash TTK group of company இயக்குநர் திருமதி வேணி, முன்னாள் RTO Bhaskaran, Darshan Packs and Sudarshan Stationeries Raja ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஜோதி ஹரிஹரன் நடனப்பள்ளி மாணவர்கள் சிறப்பான முறையில் நடனமாடினர். நடனமாடிய அனைத்து குழந்தைகளுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேலைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது.